ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எங்களோட பீமரத சாந்தி 70வது கல்யாணம். அதாவது 60னா சஷ்டியப்த பூர்த்தி அப்படிம்பா, 70 கழிஞ்சனா பீமரத சாந்தி அப்படிம்பா, அதே 80னா சதாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாள். அது வந்துட்டு ரொம்ப விசேஷம். அது எல்லாருக்கும் தானே இவ்வளோ நல்லா நடக்குமா என்னன்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்துட்டு அவ நடத்தி வச்சுருக்கா, அதைத்தான் நான் சொல்லுவேன். அதை திருக்கடையூரில் நாங்கள் 60 பண்ணிட்டு வந்துட்டோம் நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்தில். இது வந்துட்டு இப்போ 70 இங்கே கழிஞ்சது நன்னா. சங்கரமடத்தில், சங்கராச்சாரியாருக்கு சங்கரமடத்தில் தான் எங்களுக்கு கழிஞ்சது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசு. அண்டு நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு கார்த்தால மடப்புரம் கோவில் போயிட்டு வந்தோம். ஏன்னா அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லையா? ஸோ இன்றைக்கி நாங்கள் மடப்புரம் கோவில் போயிட்டு வந்தோம். இதுதான் எங்களுக்கு அபிஷேகம் பண்ணின அந்த ஃபோட்டோ. இது வீடியோ நான் பின்னாடி கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்க. இது வந்துட்டு ஒரு அத்தரை மந்திரமுன்னு சொல்லி அந்த வெள்ளத்தில் எல்லாம் அந்த உருவேற்றி அந்த மந்திரங்களை எல்லாம் அந்த அந்த வெள்ளத்தை நம்மளுக்கு அபிஷேகம் பண்ணுவாவா. இதெல்லாம் என்னமோ அவ நடத்தி வைக்கிறா. ஆண்டவன் புண்ணியத்தில் நடந்துட்டு இருக்கப்பா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசு. ஐஸ்வர்யம் எல்லாமே கிடைக்கும். நான் அதே மாதிரி சொன்ன மாதிரி 201 ரூபா அவள் தட்டில் போட்டுட்டு அந்த கவரில் அந்த விபூதியும் அவள் கொடுத்த 2-3 ரூபா காயினையும் நான் அந்த கவரில் வச்சுன்னு இருந்தேன். அதை கூட நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கண்ணு பாதிக்கு அப்படின்னு சொல்லி 2-3 பேர் சொல்லியிருந்தா. எங்கள் அக்காவும் கோயம்புத்தூரில் அவளுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு இருந்தா, கண்ணு ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு. அப்புறம் இனி ஒருத்தங்க கந்தமான ஒருத்தர் எங்களுக்கு தெரிஞ்சவா, அவளும் சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் இனி 2-3 பேர் வந்துட்டு கால்வலி, நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், அப்புறம் தலை வலிக்கிறது, என்னெல்லாமோ நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லி எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொன்னான். ஸோ அதனால் அவளுக்காக எல்லாம் உருவம் வாங்கி போட்டு கண்ணு வலி அந்த இதுக்கெல்லாம் இதுதான் இந்த கவர் நான் காமிச்சது பற்றியெல்லாம். இந்த கவரில் விபூதியை போட்டுட்டு அப்படியே அவள் கொடுத்த காசையும் அதிலேயே நான் போட்டுருவேன். இது வந்துட்டு எல்லாம் 2 பேருக்கு உருவம் வாங்கி போட்டேன், 2 பேருக்கு கண்ணு வாங்கி போட்டேன், 3 பேருக்கு கால் வாங்கி போட்டேன். ஸோ எல்லாருக்காகவும் நன்னா வேண்டிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் கஷ்டமே இல்லாமல் நன்னா இருப்பேள் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அந்த காமாட்சி மாமி அவளுக்காகவும் நான் வேண்டின்னு இருக்கேன். அவர் 70 எபோவ் 70, அவருக்கு ரொம்ப முடியலை, ஐசியூவில் இருந்து இப்போ திருப்பி டிஸ்சார்ஜ் ஆகி ஆற்றுக்கு வந்துட்டார். அவரே நேற்றுக்கு எனக்கு ஃபோனில் பேசினார், மாமி நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டேன், நான் இப்போ நன்னா இருக்கேன் மாமி, கொஞ்சம் சாப்பிட்றேன், நன்னா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஸோ அந்த மாமிக்காகவும் நான் நன்னா வேண்டின்னு இருக்கேன். இன்னும் எஸ்பெஷலி நிறையா நிறையா பேருக்காக நான் நன்னா வேண்டின்னு இருக்கேன். இது வந்துட்டு அந்த கோவிலை சுற்றி இருந்த ஸ்தலம் இது. அந்த நாகர்னு சொல்லுவாங்க பற்றிலாம், இந்த நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருக்கிறவா எல்லாரும் அந்த பிரதட்சணை வரும்போது இதை வேண்டின்டாக்கா ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருக்கா. அவள்லாம் இந்த கோவிலுக்கு வந்து அந்த இடத்துல அந்த இது ஊஞ்சல் கட்டுவா பற்றியெல்லாம் அப்படிலாம் கட்டினா ரொம்ப விசேஷம். ஆற்றுல நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி விளக்கை ஏற்றுங்கோ, நெய் விளக்கை வாங்கிட்டு வந்து ஆற்றுலேருந்து ஏற்றலாம், இல்லை கடையில் விற்பா, அதுவும் நீங்கள் இந்த பக்கம் வந்து ஏற்றணும். அதாவது நம்ம ஏற்றும் பொழுது அந்த அவள் கொடுக்குற குங்குமத்தையும் மஞ்சளையும் அப்படியே அந்த இது பண்ணி வச்சுவிட்டு பரத்தி வச்சுட்டு அதில் இந்த 2 விளக்கை வச்சு ஏற்றி விட்டு ஏற்றும் பொழுது நம்மளுடைய பக்கத்துலேருந்து இந்த நெருப்பட்டி வாங்கி ஏற்றணுமே தவிர இன்னொருத்தர்லேருந்து நம்ம விளக்கை ஏற்ற பாங்கு இல்லை. ஏற்றிருக்கிற விளக்குலேருந்து நம்ம விளக்கை ஏற்றப்படாது. நெருப்பட்டியில் தான் இதை ஏற்றணும். ஒன்று கொண்டு வந்துருக்கோம் ஆற்றுலேருந்து, அப்படி இல்லைனாக்கா நம்ம இது பண்ணிக்கலாம். அங்கேயே பக்கத்தில் ஆட்டேந்தாவது கேட்டு வாங்கி நீங்கள் ஏற்றுங்கோ. இன்னொருத்தர் விளக்குலேருந்து நம்ம தயவு பண்ணி ஏற்ற பாங்கு இல்லை, அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது எப்பவும் போல தான் ரொட்டீன் போகும்போது கொஞ்சம் கோபமாக இருந்த மாதிரி இருந்தால் நான் ஒரே ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அவளை சுற்றிட்டு வந்துட்டு உடனே அப்படியே ஒரு சிரிப்பு அவள் முகத்தில். அது வந்துட்டு நேக்கு மட்டும்தான் தோன்றதா, எல்லாருக்கும் அது இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா கண்டிப்பான முறையில் அவளை உண்மையாக அம்மாவாக நம்பியிருக்கிறவாளுக்கு அந்த ஃபீல் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். எல்லாருக்காகவும் நான் வேண்டின்னு இருக்கேன். எனக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க. அண்டு இது வந்து கண்டிப்பாக தொடரணும். இது தை பிறந்து இன்னும் எல்லாருக்கும் நன்னா தொடர்ந்து வரணும் அப்படின்னு தான் நானும் என்னைக்குன்னு இருக்கேன். எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி வேண்டுன்ட்டு நீங்கள் சாத்துங்கோ. இன்றைக்கி நான் ஒரு புடவை வாங்கி சாத்தினேன் அவளுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த புடவை தான் ஃபுல்லாக இருந்தது நாங்கள் வர வரைக்கும். அதை பார்க்கும்போதே எனக்கு திருப்தியாக இருந்தது. அப்படி ஒரு சிரிப்பு அவளுடைய முகத்தில். நம்ம குழந்தையை பார்த்தா நம்மளுக்கு முகம் எப்படி மாறுமோ அந்த மாதிரி அவள் அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்குன்னு இருந்த மாதிரி தான் இருந்தா என்னை பார்க்கும்பொழுது. முதல்ல உண்மையாகவே கொஞ்சம் கோவமாக எவ்ரி டைம் நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். நுழைஞ்ச உடனே கொஞ்சம் கோவமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு அப்படி பாந்து அவளை பார்க்கும்போது அப்படியே ஒரு சிரிப்பு, அவள் முகத்தில் ஒரு கனிவு தெரியும். வந்துட்டியாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருந்தது. இது என்னுடைய அபிஷேகம் பாருங்க.
நீங்க தான் கேட்கணும். ஆமா, ஏன் மார்கழி மாசம் பிறந்தாங்க?